இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துகள் தேவரே.
நன்றி நேதாஜி படை.
நான் எனது நண்பர்களை உங்களிடம் அனுப்பியிருக்கிறேன். அவர்கள் உங்களுடன் இன்றைய தினத்தை கொண்டாட வருகிறார்கள்.
உங்கள் ஆசீர்வாதம் எனக்கே பெரிய பாக்கியம் நேதாஜி.
தயாராகுங்கள் தேவரே. மக்கள் அனைவரும் வெளியே காத்திருக்கிறார்கள்.
நன்றி நேதாஜி. என்றும் உங்கள் பாதையில்தான் எங்கள் நடை.
ஜெய்ஹிந்த்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி வரும் 30ஆம் தேதி ராமநாதபுரம் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
தேசியமும் தெய்வீகமும் இணைந்ததே என் வாழ்க்கையின் நோக்கம்.